ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். जैसे एक सेकंड में स्विच ऑन और ऑफ किया जाता है, ऐसे ही एक सेकंड में शरीर का आधार लिया और एक सेकंड में शरीर से परे अशरीरी स्थिति में स्थित हो गए. எவ்வாறு ஒரு நொடியில் ஸ்விட்ச் ஆன் மற்றும் ஆஃப் செய்யப்படுகிறது, அவ்வாறே ஒரு நொடியில் உடலை ஆதாரமாக எடுத்துக்கொண்டீர்கள், மற்ற நொடியில் உடலிலிருந்து விலகிய அசரீரி நிலையில் நிலைத்து விடுங்கள். अभी अभी शरीर में आए, अभी अभी अशरीरी बन गए। आवश्यकता हुई तो शरीर रूपी वस्त्र धारण किया, आवश्यकता ना हुई तो शरीर से अलग हो गए. இப்போது உடலை எடுத்துக்கொண்டேன், அடுத்த நொடி அசரீரி ஆகிவிட்டேன். அவசியத்தின் போது உடல் என்ற உடையை தரித்து கொண்டேன். அவசியம் முடிந்த பின்பு உடலிலிருந்து ஆத்மா நான் விலகிவிட்டேன். இந்த நிலை இருக்க வேண்டும். ये प्रैक्टिस करनी है, इसी को ही कर्मातीत अवस्था कहा जाता है. இப்படிப்பட்ட பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதனைத்தான் கர்மாதீத நிலை என்று கூறப்படுகிறது. ஓம் சாந்தி.